Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து Google Map மூலியமாக ஒரு வில்லேஜில் எவ்வளவு சப்டிவிஷன் நம்பர் இருக்குது, சர்வே நம்பர் இருக்குது, ஒரு வில்லேஜில் வந்து எவ்வளவு இது சப்டிவிஷன் கவுண்ட் எல்லாமே ஏ டு இசட் பார்க்கலாங்க. அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கூகுள் மேப்பில் வந்து நம்ம இதெல்லாம் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கலாங்க. பட் மொபைல் கூகுள் ஆப்பில் இல்லை, இதுக்குன்னு ஒரு ச தனியான வெப்சைட்டில் வந்து ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அது மூலியமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் வந்து நம்ம போடுற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா வந்து எனக்கு ஆல்ரெடி தெரியும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலை அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அவங்களுக்கும் வந்து உங்களை மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு போய் சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இது வந்து நம்ம கவர்மெண்ட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கிற வெப்சைட்டுங்க, டிஎன்ஜிஐஎஸ் டாட் டிஎன்இஜிஏ, அதாவது வந்து தமிழ்நாடு புவியியல் தகவல் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஜியோகிராஃபிக் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு website link உண்டு. இந்த வெப்சைட் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து நமக்கு நம்மளுடைய வில்லேஜ் சம்மந்தமாகவோ ஜி அதாவது வந்து புவியியல் சம்மந்தமாகவோ நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து தெரிஞ்சுக்கலாம். பட் இதில் வந்து எனக்கு எல்லா அப்ளிகேஷன் பற்றியுமே தெரியாதுங்க, ஒரு சில அப்ளிகேஷனை பற்றி தெரியும். ஸோ அதில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் வந்து தான் இந்த அப்ளிகேஷன். இதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பது அப்ளிகேஷன் கவுண்ட் இருக்குது. அதுலேயுமே ஒவ்வொன்றும் வந்து மொபைல் ஆத்தரைஸ்டு இந்த மாதிரி வந்து நிறைய ஆண்ட்ராய்டில் எவ்வளோ, ஐஎஸ்ஓவில் எவ்வளோன்னு அவங்களே நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து நம்ம இப்போ இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்க போகிறது என்ன அப்படின்னா வந்து வில்லேஜ் டேஷ்போர்ட். ஓகேயா? ஸோ வில்லேஜை பற்றின அப்ளிகேஷன் தான். ஸோ நீங்கள் வந்து இந்த வில்லேஜ் டேஷ்போர்ட் அப்படின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வில்லேஜ் சம்மந்தமான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக வரும். ஸோ உங்கள் டேஷ்போர்டில் வந்து ஆப்ஸ் அப்படின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகுங்க. இதில் வந்து நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறது என்னன்னா வில்லேஜ் மாஸ்டர், அதாவது வந்து வில்லேஜை பற்றின டேஷ்போர்ட் பற்றி அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான டீட்டெயில்ஸை தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேயா? ஸோ இந்த நம்ம வந்து வில்லேஜ் டேஷ்போர்ட் வந்து நம்ம என்னெல்லாம் கற்றுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். So village dashboard, village master டேஷ்போர்டை click பண்ணோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய மேப்பு. இந்த மேப்பில் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு வந்து இந்த இருக்குது. ஸோ நம்ம ரெட் லைனில் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி இது எல்லாமே தமிழ்நாடு இருக்கும். இதில் வந்து ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து எல்லா டிஸ்ட்ரிக்கு, எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த சைடு தெரியுதா? கோயம்புத்தூர், திருச்சி, இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாகவே தெரியும். ஸோ உங்களுக்கு எல்லாமே தெரியும். தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லாமே தெரியுதா? இதுதான் வந்து நம்மளுடைய தமிழ்நாடுங்க. இந்த மாதிரி இருக்கிறதுல தான் நம்மளுடைய தமிழ்நாடு. ஸோ இந்த தமிழ்நாடு அப்படிங்கிறதுல வந்து டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கா, டோட்டலாக எவ்வளோ இருக்குது, ரூரலு, அர்பனு, ஃபாரஸ்ட் எவ்வளோ இருக்குது, அதர்ஸ் எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. தமிழ் நிலம் மாஸ்டர் ரூரலில் எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி வந்து உங்களுடைய தமிழ்நாடுல வந்து எவ்வளவு இருக்குது, எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து இதில் வந்து நம்ம எப்படா வந்து நம்மளுடைய சப்டிவிஷன் இதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இப்போ வந்து நான் உதாரணத்துக்கு டிஸ்ட்ரிக்ட் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுறேங்க. So Chengalpattu district, so Chengalpattu district நான் செலக்ட் பண்ணேன்னா, ஸோ எனக்கு வந்து இந்த செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் வந்து என்னெல்லாம் இருக்குது, என்னுடைய தாலுக்கா எல்லாமே வந்து இந்த வியூ ஆகுதா உங்களுக்கு? இந்த மாதிரி வந்து தர்மபுரினா இந்த தர்மபுரி மட்டும் இங்கே உங்களுக்கு செலக்ட் ஆயிருக்கா? அதே மாதிரி தான் செலக்ட் ஆகும். இப்போ வந்து நான் செங்கல்பட்டு செலக்ட் பண்ணேன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மேப் வந்து மூவ் ஆகி செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் எனக்கு வந்து இங்கே காட்டும். இந்த காட்டுதா? இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி பார்டர் லைன் ப்ளூ கலரில் வந்து இதுதான் வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட். ஸோ வந்து இப்போ உங்களுக்கு வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் செலக்ட் ஆயிட்டு, இப்போ வந்து நான் இதில் வந்து ஒரு இது தாலுக்கா செலக்ட் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் தாம்பரம் செலக்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தாம்பரம் செலக்ட் பண்ணியிருக்கேன். அப்படியே மேப்பு ஜூம் ஆகி ஜூம் ஆகி ஜூம் ஆகி தாம்பரம்க்கு வந்துருச்சு. இந்த மாதிரி பார்டர் லைன் வந்து ஸோ தாம்பரம் வந்து இப்போ உங்களுக்கு செலக்ட் ஆயிருச்சு. இப்போ வந்து நீங்கள் இதில் பாருங்களேன், இப்போ வந்து நம்ம செலக்ட் பண்ண டிஸ்ட்ரிக்ட் ஒன்று, தாலுக்கா ஒன்று, இதில் வந்து சப் டோட்டலாக வந்து இருபத்தாறு இது இருக்குது. அர்பன் வந்து எவ்வளோ இருக்குது, அதாவது வந்து கிராமம் ந கிராமப்புறம் நகர்ப்புறம் எவ்வளோன்னா இருபத்தி மூணு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் ஏரியா எல்லாமே கொடுத்துருப்பாங்க, ரிசர்வ்டு ஏரியா இந்த மாதிரிலாம். ஸோ இதில் வந்து நான் வந்து வில்லேஜ் செலக்ட் பண்ணுறேன். என்ன வில்லேஜ் செலக்ட் பண்ணலாம்? ஸோ சிட்லப்பாக்கம், இந்த மாதிரி வந்து கௌரிவாக்கம், இந்த மாதிரி எதனாலுமே நம்ம செலக்ட் பண்ணலாம். கோயிலம்பாக்கம், முடிச்சூர், இந்த மாதிரி நன்மங்கலம், எதுனாலுமே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் இருங்க செம்பாக்கம் செலக்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். செம்பாக்கம் அப்படின்னு செலக்ட் பண்ணேன் அப்படின்னா வந்து இந்த மாதிரி உங்களுக்கு செம்பாக்கம் வந்து மட்டும் உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த எல்லோ லைன் போட்டு இந்த மாதிரி வந்து ப்ளூ கலர் பார்டரில் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகேயா? இதை நீங்கள் அப்படியே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி போங்களேன், உங்களுடைய ஒவ்வொரு பிளேஸுக்கான டிவிஷன்ஸ் காட்டும். For example one one five அப்படிங்கிற சப்டிவிஷனை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா வந்து அதுக்கு கீழே இந்த சர்வே நம்பருக்கு கீழே எவ்வளவு சப்டிவிஷனுக்குரிய பிளேஸ் இருக்கு அப்படிங்கிறத முதற்கொண்டு நீங்க பார்க்கலாம். அதாவது வந்து ஒன் ஒன் ஃபைவ் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய சர்வே நம்பர். ஸோ இந்த சர்வே நம்பர்ல சப்டிவிஷன் நம்பர் பாருங்களேன், one one five bar nineteen இருக்கா, நைன்டீன்ங்கிறது வந்து சப்டிவிஷன் நம்பர். ஓகேயா? இப்போ வந்து நான் வந்து சர்வே நம்பர் அதுக்கப்புறம் வந்து சப்டிவிஷன் நம்பர் வந்து கொடுத்து நான் செலக்ட் பண்றேன் அப்படின்னா வந்து அந்த மேப் வந்து அதுக்கு ஈக்குவலாக வந்து உங்களுக்கு வரும். ஸோ நான் மேப்பை வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி வந்து பிங்க் எல்லோ கலர்ல வந்து ஒன் ஒன் ஃபைவ் கேக்குதா, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து காட்டும். அது கூறிய சர்வே நம்பருக்கு கூறிய சப்டிவிஷன் நம்பர் எல்லாமே வந்து உங்களுக்கு பிங்காக காட்டும். One one five bar twenty six இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாகவே காட்டும். ஸோ நீங்கள் வந்து எல்லாமே வந்து ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கலாம் இந்த மாதிரி. ஓகேயா? இப்போ வந்து நான் வந்து ஒன் ஒன் ஃபோர் இந்த மாதிரி டிவிஷன் எடுக்கிறேன் அப்படின்னா அதை ஜூம் பண்ணேன்னா அதில் வந்து ஒன் ஒன் ஃபைவ்ல இருக்கிற டபிள்யூ நம்பரு இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு காட்டும். ஓகேயா? சரி, ஓகே. இப்போ வந்து நீங்கள் வந்து இதில் வந்து உங்களுடைய சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் எடுத்துக்கிட்டீங்களா? இதை எடுத்துக்கிட்டு நம்ம ஏற்கனவே வந்து நிலம்ல தமிழ் நிலம் புலம்ல வந்து கொடுத்துருப்போம். உங்களுடைய சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் வச்சு உங்களுடைய லேண்ட் டீட்டெயில்ஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத அதையும் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதில் பார்த்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இதில் வந்து எப்படி சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பரில் வந்து எடுக்கலாம் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இதில் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து மேப் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஸ்லோவாக ஓ லோட் ஆகுது. அதனால வந்து அந்த டீட்டெயில்ஸ் வந்து வர்றது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகேயா? இதில் வந்து சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் எல்லாமே வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வந்து இதுவாகவே உங்களுக்கு ஷோவாகி காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மூலியமாக தான் வந்து உங்களுடைய லேண்டுக்கு வந்து ஒரு சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் எடுத்துட்டு நீங்கள் போய் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு லேண்டோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அதுக்குள்ள கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.